அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு இன்னைக்கு நம்ம யாருடைய வரலாறை பார்க்க போகிறோன்னா, தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை தான் பார்க்க போகிறோம். தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிபி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் பிறந்து கிபி அறநூற்றி ஐம்பத்தி ஏழில் இறையடி சேர்ந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரன்பு தோழர்களில் இவரும் ஒருவராக இருந்தார். உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலுக்கு முன் கேடயம் போல் நின்று எதிரிகள் ஏய்ந்த அம்புகளை அனைத்தையும் தன் உடம்பில் வாங்கி அரண் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் உயிரை விட மேலாக பாதுகாத்தார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இவ்வுலகிலேயே சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட நபித்தோழர் பெருமக்களில் இவரும் ஒருவராவார். இவர் மிகச்சிறந்த வியாபாரியும் உயர் பண்புடையவரும் பெருந்தன்மையுள்ளவரும் சிறந்த கொடையாளியாகவும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். பூமிக்கு மேல் நடமாடும் ஷஹீத் என்ற பாராட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பெற்றவர் இவர்தான். வாருங்கள், இவருடைய ஆரம்ப காலம் முதல் இறையடி சேர்ந்த மரணம் வரை பார்ப்போம். மக்கா குறைஷி குலத்தின் தைம் என்ற பழங்குடியினரை சேர்ந்த உபைதுல்லா இப்னு உஸ்மான் என்பவருக்கும் குறைஷி குடும் குலா குலத்தின் ஹத்ரம் கோத்தரத்தை சேர்ந்த அல் சபா பின் அப்துல்லா என்பவருக்கும் கிபி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் மக்காவில் தல்ஹார் அலி அவர்கள் பிறந்தார்கள். மக்காவில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நண்பராகவும் உயர் பண்புகளுடன் சிறந்த துணி வியாபாரியாகவும் இருந்தார். இவர் தம் இளமை வயதில் அருகில் உள்ள நாட்டில் சந்தையில் வியாபாரம் செய்கின்ற சமயம் மக்காவிலிருந்து யாரும் வியாபார வியாபாரத்திற்கு வந்துள்ளார்களா என விசாரித்து ஒருவர் தல்ஹாவை கண்டு அவரிடம், தங்களது ஊரில் அதாவது மக்காவில் புதிதாக ஒரு நபித்தோழர் தோன்றியுள்ளாரா என விசாரிக்க இவர் எனக்கு தெரியவில்லை என பதிலளித்தார். பின்னர் மக்கா வந்த உடன் அங்கு விசாரித்து இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தின் அபுபக்கர் அலி அவர்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முதன்மையான எட்டு பேரில் இவர்களும் ஒருவராவார்.
இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் மக்கா குறைஷிகளின் எதிர்ப்பு, இவரது வீட்டிலும் கொடுமைகள் தொடங்கி பெரும் இன்னலுக்கு ஆளானார்கள். இவர்களின் சகோதரன் உஸ்மான் இப்னு உபைதுல்லா இவரை தூணில் கட்டி வைத்து சவுக்கால் அடித்து துன்புறுத்தினார். உணவு அளிக்காமல் பட்டினி போட்டு கொடுமைகளை புரிந்தார். இறைவனின் திருப்பொருத்தத்தை எண்ணி அனைத்தையும் பொறுமையுடன் சகித்து கொண்டார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தினை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்ட பின்னர் தன்னிடம் உள்ள பொருட்களை எல்லாம் விற்பனை செய்து அந்த பணத்தின் மூலம் இஸ்லாமான நூறு அடிமைகளை வாங்கி அவர்களை உரிமை விட்டு அவர்களுக்கு திருமணமும் செய்து வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹா ரலி அவர்களை கொடை கொடுப்பவர், வள்ளல் தன்மை மிக்கவர் என்றும் பாராட்டியுள்ளார்கள். மேலும் தன்னிடம் இருந்த நில மனைத்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடம் விற்று தபூக் யுத்தத்தில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு தானம் செய்தார்கள். மேலும் போர் செய்யும் தோழர்களுக்கு ஆங்காங்கே உள்ள குடிநீர் நிலைகளை விலைக்கு வாங்கி தாகம் தீர்க்க அர்ப்பணித்தார்கள். மக்காவில் உத்பத்தினு ரபியாவின் மகளான ஷபியாவிற்கு திருமணம் முடிக்கும் நிலை மக்கத்து குஃபார்களும் முஸ்லிம்களில் சிலரும் பெண் கேட்டார்கள். அவர்களது மனம் மணந்து கொள்வதில் போட்டி ஏற்பட்டது. பெண் கேட்டவர்களில் தல்ஹா ரலியல்லாஹு அவர்களும் ஒருவர். நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டபோது சபியா அவர்கள் உடன் சம்மதித்தார்கள். பின்னொரு காலத்தில் சபியார் அலியின் ஏன் தல்ஹாவை தேர்ந்தெடுத்தீர் என்று கேட்டபோது, தல்ஹா நல்லவர், வள்ளல் தன்மை உள்ளவர், நான் அவருக்கு வேலை செய்து கொடுத்தால் நன்றி பாராட்டுவார், தவறு நிகழ்ந்தால் மன்னிப்பார் என்று அவர் குணத்தை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டுள்ளேன், அதனால்தான் சம்மதித்தேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது படையை கட்டமைத்தார்கள். உஹது போருக்கு பல அணிகளாக அவர்களை நியமித்த பின் திறமையாக அம்பு அம்பு எய்வதில் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்த ஐம்பது வீரர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தலைவராக பத்ர் போரில் கலந்து கொண்ட அவுஸ் கிளையை சேர்ந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் இப்னு நுஅமான் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களை நியமித்தார்கள். பின்பு அவர்களை கனாத் என்ற பள்ளத்தாக்கின் வடக்கு பக்கம் அமைந்துள்ள மலையில் நிலையாக தங்கி முஸ்லிம்களை பாதுகாக்க வேண்டும் என்று பணித்தார்கள். இம்மலை முஸ்லிம்களின் இராணுவ முகாமிலிருந்து தென்கிழக்கில் சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பு எறியும் வீரர்களுக்கு கூறிய அறிவுரைகளிலிருந்து இப்படையினரை அங்கு நியமித்ததன் காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தளபதிக்கு கூறிய உபதேசம்: எதிரிகளின் குதிரைப்படை எங் எங்களை நெருங்க விடாமல் அம்பெய்து அவர்களை நீர் தடுக்க வேண்டும். எதிரிகள் எங்களுக்கு பின்புறத்திலிருந்து வந்துவிடக்கூடாது. போர் நமக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அமைந்தாலும் நீர் உனது இடத்தில் நிலையாக இருக்க வேண்டும். உமது வழியாக எதிரிகள் எங்களை தாக்கிவிடக் கூடாது. இவ்வாறு தளபதிக்கு உபதேசம் செய்த பிறகு மற்ற வீரர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு அறிவுரை கூறினார்கள். நீங்கள் எங்களின் முதுகு பக்கங்களை, பிற்பகுதியை பாதுகாத்து கொள்ளுங்கள். நாங்கள் போரில் கொல்லப்படுவதை பார்த்தாலும் நீங்கள் எங்களுக்கு உதவ வராதீர்கள். நாங்கள் வெற்றி பெற்று பொருட்களை சேகரிப்பதை பார்த்தாலும் அதில் நீங்கள் எங்களுடன் இணைந்து விடாதீர்கள் என்றார்கள். போரில் அம்பெறியும் வீரர்களின் பங்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலையின் மீது நிறுத்திய வீரர்கள் இஸ்லாமிய படைக்கு சாதகமாக சூழ்நிலையை ஏற்படுத்துவதில் பெரும் பங்கு வகித்தனர். ஹாலித் இப்னு வலீத்தின் தலைமையின் கீழ் பாவி அபு அமீன் உதவியுடன் எதிரிகள் மூன்று முறை இஸ்லாமிய படையின் இடது பாகத்தை முறியடிக்க முயன்றார்கள். முஸ்லிம்களின் பின்புறமாக தாக்குதல் கொடுத்து அணியில் சேதங்களையும் குழப்பங்களையும் உண்டு பண்ணி அதைத் தொடர்ந்து பெரும் தோல்வியை முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்திவிடலாம் என்று மூன்று முறை இம்மலைப்பகுதியின் மீது எதிரிகள் தாக்குதலை நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் மலை மீதிருந்து அம்பெறியும் வீரர்கள் இவர்கள் மீது அம்பு மழை பொழிந்து இவர்களின் மூன்று தாக்குதலையும் முறியடித்தார்கள். இணை வைப்பவர்களுக்கு தோல்வி. முஸ்லிம்களின் தாக்குதல் தடுக்க இணை வைப்பாளர்கள் முழு முயற்சி செய்தும் அது முடியாமல் போனதால் தங்களின் தோல்வியையும் இயலாமையும் உணர்ந்தனர். துணிவை இழந்தனர். கொடி ஏந்தியிருந்த சுஆப் என்பவர் இறுதியாக கொல்லப்பட்ட பிறகு அவர்களின் கொடியை எடுத்து நிமிர்த்தி அதை சுற்றி தொடர்ந்து போர் புரிவதற்கு யாரும் துணியவில்லை. இதனால் பழிவாங்க வேண்டும், தங்களது கண்ணியத்தையும் மதிப்பையும் நிலைநாட்ட வேண்டும் என்று தங்களுக்குள் பேசி வந்ததையெல்லாம் மறந்துவிட்டு உயிர் பிழைத்தால் போதும் என்று தலைதெறிக்க தப்பித்து ஓட்டம் பிடித்தனர்.
அம்பெறியும் வீரர்களின் மாபெரும் தவறு. வெற்றி அல்லது தோல்வி எது ஏற்பட்டாலும் அம்மலையை விட்டு நகரக்கூடாது என்று இந்த அம்பெறியும் வீரர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்ட கட்டளையின் வாசகங்களை நாம் முன்பு அறிவித்தோம். இவ்வளவு ஆணித்தரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இட்டிருந்தும் வெற்றி கிடைத்து எதிரிகளின் பொருட்களை முஸ்லிம்கள் ஒன்று திரட்டுவதை பார்த்த அத்தோழர்களில் சிலருக்கு உலக ஆசை ஏற்பட்டது. அவர்கள் தங்களுக்குள், இதோ வெற்றி பொருள், இதோ வெற்றி பொருள், உங்களது தோழர்களின் வெற்றி பொருள் பெற்றுவிட்டார்கள், இதற்கு பின்பும் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள் என்று கூறினார். அந்த சமயம் அவர்களின் தளபதி அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கட்டளையை அவர்களுக்கு நினைவூட்டினார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு கூறியதை நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று தோழர்களை எச்சரித்தார். என்றாலும் அந்த கூட்டத்தின் பெரும்பாலானோர் இந்த எச்சரிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாமும் மக்களுடன் வெற்றி பொருளை சேகரிப்போம் என்று கூறி அப்பிரிவினரின் நாற்பது அல்லது நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மலையிலிருந்து இறங்கி படையுடன் சேர்ந்து பொருளை சேகரித்தார்கள். இதனால் முஸ்லிம் படையினரின் பின்பகுதி பாதுகாப்பற்றதாக ஆகிவிட்டது. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் அவர்கள் தோழர்களில் ஒன்பது அதைவிட குறைவானவர்கள் மட்டுமே தங்களுக்கு அனுமதி அல்லது மரணம் வரும் வரை அவ்விடத்திலேயே நிலையாக இருந்துவிட வேண்டும் என்று அங்கேயே தங்கிவிட்டார்கள். ஹாலித் முஸ்லிம்களை சுற்றி வளைக்கிறார். இந்த சூழ்நிலையை ஹாலித் இப்னு வலீத் நன்றாக பயன்படுத்தி கொண்டார். முஸ்லிம்களை பின்புறமாக தாக்குவதற்காக அம்பெறியும் வீரர்கள் இருந்த மலையை நோக்கி அதிவேகமாக சென்றார். அங்கிருந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களையும் அவரது தோழர்களையும் அதிவிரைவிலேயே கொன்றுவிட்டு முஸ்லிம்களின் படை பின்புறமாக சென்று தாக்கினார். காலித்தின் குதிரை வீரர்கள் இதை உணர்ந்து பொருட்டு பெரும் சப்தமுடன் தோல்வியுற்று புறமுதுகு காட்டி ஓடிக்கொண்டிருந்த இணை வைப்பாளர்கள் தங்களுக்கு ஒரு புதிய முன்னேற்றம் கிடைத்து விட்டதை அறிந்து முஸ்லிம்களை நோக்கி திரும்பினர். அம்ரா பின் அல்கமா என்ற பெண் மண்ணில் வீசப்பட்டிருந்த இணை வைப்பாளர்களின் கொடியை உயர்த்தி பிடித்தார். இணை வைப்பாளர்கள் தங்கள் கொடியை சுழற்றியவர்களாக சிலர் சிலரை கூவி அழைத்தார்கள். பிறகு ஒன்று சேர்ந்து முஸ்லிம் மீது பாய்ந்தார்கள். இதனால் முஸ்லிம்கள் முன்னும் பின்னும் தாக்கப்பட்டார்கள். இதனால் நபி அவர்களின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பது நபர்கள் கொண்ட தங்கள் தோழர்களின் ஒரு சிறிய கூட்டத்தில் இருந்தார்கள்.
இதனுடைய ஆதாரம் சஹீஹ் முஸ்லிமில் பதியப்பட்டுள்ளது. முஸ்லிம்கள் வீரத்தையும் அவர்களின் இணை வைப்பாளர்கள் விர விரட்டுவதையும் படையின் பின்புறத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த நபி அவர்கள் திடீரென ஹாலித்தின் குதிரை வீரர்களால் சூழப்பட்டார்கள். நபி அவர்களை சுற்றி கடும் சண்டை. முஸ்லிம்கள் இதற்கு முன் கூறப்பட்ட பிரிவினர்கள் எதிரிகளால் சூழப்பட்டு கடுமையான தாக்குதலை சமாளித்து கொண்டிருந்த அதே வேளையில் அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்திருந்த முஸ்லிம்களையும் குறைஷிகள் தாக்கினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒன்பது நபர்கள் மட்டுமே இருந்தனர். இப்போதுதான் நாம் முன்னால் கண்டவாறு நபி அவர்கள், முஸ்லிம்களே, என்னிடம் வாருங்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் என்று அழைத்தார்கள். அப்போது நபி அவர்களின் சப்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தில் இருந்த மற்ற எதிரிகளும் நபி அவர்கள் இருந்த திசையை நோக்கி பாய்ந்தனர். இதனால் நபி தோழர்களுடன் இருந்த ஒன்பது நபி தோழர்களுக்கும் தாக்க வந்த எதிரிகளும் எதிரிகளும் இடையில் கடுமையான சண்டை நடந்தது. அந்த சண்டை அத்தோழர்கள் நபி அவர்கள் மீது வைத்திருந்த அன்பும் அவர்களுக்காக தங்களையே அர்ப்பணிக்கும் தியாக உணர்வும் நன்கு வெளிப்பட்டது. நபி அவர்களின் வாழ்க்கையில் மிக இக்கட்டான நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒன்பது தோழர்கள், இரண்டு குறைஷி தோழர்கள், ஏழு அன்சாரி தோழர்கள் இருந்தனர். முதலில் அன்சாரி தோழர்கள் ஒருவர் பின் ஒருவராக சண்டையிட்டு ஷஹீதாகிய பின் எழுபது அன்சாரி தோழர்கள் இறுதியாக எதிரிகளிடம் சண்டையிட்டவர் உமாரா இப்னு யஜீத் ரலியல்லாஹு அன்ஹு என்பவராவார். இவர் சண்டையில் படுகாயமடைந்து கீழே விழுந்தார். அதன் பிறகு இருந்த இரண்டு குறைஷி தோழர்கள் தல்ஹா இப்னு உபைதுல்லா மற்றும் சாத் இப்னு அபி வகாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து சண்டையிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தனர். இணை வைப்பாளர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று தீர்த்து விட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளில் இருந்தனர். ஆனால் அவர்களை எதிர்த்து சாத் பின் அபி வகாஸ் ரலி அவர்களும் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவரும் மிக வீரத்துடனும் துணிவுடனும் போரிட்டனர். எனவே எதிரிகள் தங்களது நோக்கத்தை அடைய முடியவில்லை. மேலும் இவ்விரு தோழர்களும் அம்பு எய்வதில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்ததால் நபி அவர்களை தாக்க வந்த எதிரிகளின் கூட்டத்தை நபி அவர்களுக்கு அருகே நெருங்க விடாமல் தடுத்தார்கள். தல்ஹா இப்னு உபைதுல்லாவின் வீரத்தை பற்றி ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பதை இமாம் நசயி ரஹ்மத்துல்லா அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள்.
உஹது போரில் எதிரிகளில் எதிரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். நபி அவர்களுடன் இருந்த அன்சாரி தோழர்களும் இருந்தனர். அப்போது நபி அவர்கள், யார் இந்த எதிரிகளை எதிர்த்து போரிடுவார் என்று கேட்டார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்று முந்திக்கொண்டு பதில் கூறினார்கள். ஆனால் உடனிருந்த அன்சாரிகளும் அதற்கு தயாராகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளுக்கு அனுமதி அளித்தார்கள். ஒவ்வொரு அன்சாரியாக எதிரிகளுடன் சண்டையிட்டு வீர மரணம் எய்தனர். அதற்கு பின் தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் எதிரிகளுடன் சண்டையிட்டார்கள். அவர்களது சண்டை பதினோரு நபர்களின் சண்டை சண்டைக்கு சமமாக இருந்தது. அவரது கையில் பல வெட்டுக்கள் விழுந்தன. சில விரல்கள் துண்டிக்கவும் பட்டன. அப்போது ஹஸ் வேதனையில் கூறும் வார்த்தை என்றார்கள். அதற்கு நபி அவர்கள், நீ பிஸ்மில்லா என்று சொல்லியிருந்தால் மக்கள் பார்க்கும் அளவிற்கு வானவர்கள் உன்னை உயர்த்தியிருப்பார்கள் என்றார்கள். இறுதியாக அல்லாஹ் எதிரிகளை விட்டு நபி அவர்களை பாதுகாத்தான். முப்பத்தி ஒன்பது அல்லது முப்பத்தி அஞ்சு காயங்கள் தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு இப்போரில் ஏற்பட்டன. அவர்களது ஆட்காட்டி விரலும் அதை அடுத்துள்ள பெரிய விரலும் வெட்டப்பட்டன. கைஸ் இப்னு அபி ஹாஷிம் கூறியதாக சஹீஹுல் புகாரியில் உள்ளது. உஹது போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி சீறி வந்த அம்புகளை வந்த கையால் தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் தடுத்து காத்தாரே, அந்த கை உஹது போருக்கு பின் செயலிழந்து போனதை நான் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹாவை பற்றி இவ்வாறு கூறினார்: யார் பூமிக்கு மேல் நடமாடும் ஷஹீத் பார்க்க விரும்புகிறீர்களா விருப்பப்படுகிறீர்களா? அவர்தான் தல்ஹா இப்னு உபைதுல்லாவை பார்க்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், உஹது போரை பற்றி அபூபக்கருக்கு முன் பேசப்பட்டால் அன்றைய தினம் முழுவதும், அதாவது அன்றைய தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்த நன்மையெல்லாம் தல்ஹாவையே சாரும் என்று கூறுவார்கள். மேலும் தல்ஹாவை பற்றி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வாறு ஒரு கவிதை கூறுவார்கள். தல்ஹா இப்னு உபைதுல்லாவே, உனக்காக பல சொர்க்கங்கள் உண்டு, இன்னும் பல கண் அழகிகளும் உண்டு. இந்த சிரமமான நெருக்கடியான நிலையில் அல்லாஹ்வி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தமது மறைமுகமான உதவியை இறக்கினான். நபி அவர்கள் அருகே தோழர்கள் திரளுதல்.
நாம் இப்போது சொல்லப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் கண் சிமிட்டும் சில நிமிடங்களில் மின்னல் வேகத்தில் நடந்து முடிந்தன. ஆனால் இவ்வளவு நேரம் நான் சொல்லியது பதினெட்டு நிமிடம் முப்பத்தி எட்டு செகண்ட் ஆக இருக்கிறது. கண்ணிமைக்கும் நேரத்தில் முடிந்தது இவை அனைத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான தோழர்கள் போரில் முதல் அணியில் நின்று எதிரிகளுடன் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். திடீரென போரின் நிலை இவ்வாறு மாறும் என அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அல்லது நபி அவர்களின் சப்தத்தை அவர்கள் உடனடியாக கேட்டிருந்தால் நபி அவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக விரைந்து சென்றிருப்பார்கள், நபி அவர்களை பாதுகாத்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் நபி அவர்களிடம் வருவதற்கு முன்னதாகவே நபி அவர்களுக்கு அத்தனை காயங்களும் ஏற்பட்டு விட்டன. ஆறு அன்சாரிகள் கொல்லப்பட்டு விட்டனர். ஏழாவதாக ஒரு அன்சாரி தோழர் காயமடைந்து குத்துயிராக பூமியில் விழுந்து கிடந்தார். அவரும் சிறிது நேரத்தில் மரணித்தார். சாத், தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் இருவரும் மட்டுமே எதிரிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்க விடாமல் எதிர்த்து சண்டையிட்டு கொண்டிருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் தன்னையே தடுப்பாக ஆக்கி நெஞ்சை நிமிர்த்தி எதிரிகளின் தாக்குதலிலிருந்து நபி அவர்களை பாதுகாத்தார்கள். படையின் முன் அணியிலிருந்து சண்டை செய்து கொண்டிருந்த சிறப்புமிக்க நபி தோழர்கள் நிலையை அறிந்து நபி அவர்களிடம் விரைந்து வந்து அவர்களை சுற்றி வலையாக பின்னி நின்று எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக கடும் போர் புரிந்தார். இவ்வாறு திரும்பிய தோழர்களில் முதலாம் அவர் நபி அவர்களின் குகை தோழரான அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். இதோ அந்த தோழரின் அருமை மகளார் தமது நமது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தை அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள். உஹது போரன்று மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் பல திசைகளில் சிதறிவிட்டார்கள். பின்பு நான் தான் முதலில் நபி அவர்களிடம் திரும்பி வந்தேன். அப்போது அவர்களுக்கு முன் ஒருவர் அவர்களை பாதுகாத்தவராக எதிரிகளிடம் சண்டை செய்து கொண்டிருப்பதை பார்த்தேன். நான் என் மனதுக்குள், நீ தல்ஹாதானே, எனது தந்தையும் தாயும் உனக்கு அர்ப்பணமாகட்டும். நீ தல்ஹாதானே, எனது தந்தையும் தாயும் உனக்கு அர்ப்பணமாகட்டும். எனக்கு தான் வாய்ப்பு தவறிவிட்டது என்று எனது இனத்தை சேர்ந்த உனக்காவது நபி அவர்களை பாதுகாக்கும் வாய்ப்பு கிடைத்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டே அதற்குள் அபு உபைதா இப்னு ஜர்ரா ரலியல்லாஹு அவர்கள் பறவையை போன்று விரைந்து வந்து என்னை அடைந்தார். நாங்கள் இருவரும் நபி அவர்களை நோக்கி விரைந்தோம். அங்கு நாங்கள் சென்றடையும் போது தல்ஹா ரலியல்லாஹு அவர்களும் நபி அவர்களும் முன் மயங்கி விழுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் சகோதரரை காப்பாற்றுங்கள், அவர்தான் சொர்க்கத்தை சொந்தமாக்கி கொண்டார் என்று கூறினார்கள். மீண்டும் நபி அவர்கள், உங்கள் சகோதரரை காப்பாற்றுங்கள், அவர் தனக்கு சொர்க்கத்தை சொந்தமாக்கி கொண்டார் என்று கூறினார்கள். நாங்கள் தல்ஹா ரலி அவர்களை தூக்கி சென்று சிகிச்சை சிகிச்சை அளித்தோம். அவருக்கு பத்து வாள்வெட்டுக்கள் விழுந்திருந்தன. சிகிச்சை அளித்த சிறிது நேரத்தில் மீண்டும் தல்ஹா ரலி அவர்கள் நபி அவர்களிடம் வந்துவிட்டார்கள். நபி அவர்களுக்கு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் தோள் கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலையை நோக்கி ஒதுங்க முயன்றபோது மலையில் ஒரு பாறை குறுக்கிட்டது. அதன் மீறி ஏறித்தான் செல்ல வேண்டும். ஆனால் அவர்களால் ஏற முடியவில்லை. காரணம், அவர்களின் உடல் கனமாக இருந்தது. இரண்டு கவச ஆடைகள் அணிந்திருந்தார்கள். அத்துடன் பலத்த காயங்களும் ஏற்பட்டிருந்தன. எனவே தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாறைக்கு கீழ் உட்கார்ந்து கொள்ள நபி அவர்கள் அவர் உதவியால் மேலே ஏறி ஏறினார்கள். பிறகு தல்ஹா ரலி அவர்கள் சொர்க்கத்தை தனக்கு கடமையாக்கி கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நற்செய்தி கூறினார்கள். கலந்து கொண்ட மற்ற போர்கள். தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அகழி போரிலும் அல்லாஹ்வின் தூதரான அனைத்து போரிலும் கலந்து போராடினார்கள். ஒட்டக போரில்தான் மற்றும் மரணம். ஒட்டகப் போர் ஒரு புறத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் மறுபுறம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆகியோரிடையே அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வருடம் டிசம்பர் பத்தாம் தேதி சண்டை நடைபெற்றது. அந்த போரின் போது ஆயிஷா ரலியின் அதே பக்கத்தில் சண்டையிட்டு கொண்டிருந்த மர்வான் இப்னுல் ஹக்காம் என்பவர் தல்ஹா ரலியின் தொடையில் அம்பு எய்த அதிகமாக இரத்தம் வெளியேறியது. தல்ஹா தனது குதிரையை கட்டிப்பிடித்து போர்க்களத்திலும் இருந்து வெளியேறினார். அவர் ஒரு தலையணையாக ஒரு கல்லை பயன்படுத்தி படுத்து கொண்டார். அதே நேரத்தில் அவரது துணைவர்கள் இரத்த ஓட்டத்தை தடுக்க முயன்றனர். அவர்கள் அழுத்துவதை நிறுத்திய போதெல்லாம் இரத்தப்போக்கு மீண்டும் தொடங்கியது. இறுதியில் தல்ஹா, இதை நிறுத்துங்கள், இது என் இறைவன் அனுப்பிய அம்பு என்று கூறினார். இந்த காயத்தால் அவர் மரணம் மரணமடைந்தார்.
அவரது அடக்கஸ்தலம் ஈராக் நாட்டில் பசரா என்ற நகரத்தில் உள்ளது. சுபஹானல்லாஹ். இந்த வரலாறை கேட்கும்போதே எப்படி சொல்கிறது, எனக்கு நிறைய இடங்களில் கண்ணீர் கட்டி என்னோடய வார்த்தைகள் கண்டிப்பாக தடுமாறிடுச்சு. அதுவும் நீங்களும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கும் அல்லாஹ் என்ன செய்யணும், இவ்வளோ ஈமானை கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வேண்டுறேன். ஏன்னா ஈமானில் ரொம்ப பலகீனமாக இருக்கும் நம்மெல்லாம். என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே தெரில. அல்லாஹ் தான் நம்ம அனைவரையும் பாதுகாத்து வழி நடத்தணும் இன்ஷா அல்லாஹ். வாங்க இன்றைக்கான ஐந்து கேள்விக்குள்ளே போயிடலாம். டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். கேள்வி ஒன்று, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போது பிறந்தார்கள், எப்போது இறந்தார்கள்? கேள்வி ஒன்று. கேள்வி ரெண்டு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எங்கு மரணமடைந்தார்கள்? சரியா, மரணம் அடைஞ்சிட்டாங்க, அவங்கள எந்த நாட்டில் அவங்க அடக்கஸ்தலம் இருக்குது? அதான் கேள்வி ரெண்டு. தல்ஹா ரலியல்லாஹு அவர்களுடைய அடக்கஸ்தலம் எங்கே இருக்கிறது? கேள்வி மூணு, தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் மீது யார் அம்பெய்தினார்? இதுதான் கேள்வி மூணு. கேள்வி நாலு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கவிதை பாடினார்கள், அந்த கவிதை என்ன? இதுதான் கேள்வி நாலு. கேள்வி அஞ்சு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்தெந்த போரில் கலந்து கொண்டார்கள்? கேள்வி அஞ்சு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்தெந்த போரில் கலந்து கொண்டார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.